வணக்கம் Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இந்த வாரம் வெளியாக இருக்க இருக்கக்கூடிய சாலா படத்தோட திரை விமர்சனத்தை தான் நம்ம பார்க்க போறோம். சாலா அதாவது மணிப்பாலோட இயக்கம், ஃபைட் மாஸ்டரா பார்த்தீங்கன்னா மேத்யூன்னு நல்லாவே பண்ணியிருக்காருன்னு தான் சொன்னான். படம் சாலா. கதையின் நாயகனா பார்த்தீங்கன்னா தீரா மற்றும் புதுமுகம் கதையின் நாயகி அருள்தாஸ், இயக்குனர் ஸ்ரீநாத் மற்றும் பல ஆர்டிஸ்டுகள் இருக்காங்க. படம் நார்த் மெட்ராஸ்ல நடக்கக்கூடிய ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் இந்த படம் பண்ணியிருக்காரு. இயக்குனர் வந்து பிரபு சாலமனோட அசிஸ்டன்ட் தான். உண்மையாவே நல்லாவே பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும்.
மதுவால் வருமானம் நாட்டுக்கு அவமானம்.
டாஸ்மாக் எதிராக போராடுறதுக்கு பதிலா கள்ள சாராயத்துக்கு எதிராக போராடலாம்.
இந்த ஒயின் ஷாப் ஏலத்துக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனையில அதை மையமா வச்சுதான் இந்த கதைங்க. குடியை ஒழிக்கணும், குடிக்காக பிரச்சார படம் மாதிரி இது பிரச்சார படமாவும் இல்லை, கமர்ஷியல் படமா அருமையாக தான் பண்ணியிருக்காரு இயக்குனர். குடியை ஒழிக்கிறதுக்காக ஒரு படம் பண்ணியிருக்காங்க, அது நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல பார்வதி பாருங்கன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா எங்கிட்ட இந்த பார்வதி பார் ஓனர் வந்து தாஸ் அருள்தாஸ். இந்த பாரை வந்து ஆப்போசிட் பார்ட்டி சலான் வந்து ஆப்போசிட் பார்ட்டி இந்த பாரை எடுக்கிறதுக்கு முடிவு பண்றாங்க. அதுல ஆரம்பிக்கிற பிரச்சனை தாங்க. கதையின் நாயகன் உண்மையாவே தீரன் பிரமாதமா பண்ணியிருக்காரு. அதாவது இன்னும் கொஞ்சம் அவர் மெனக்கிட்டு இருந்தாருன்னா நல்ல ஒரு, அவர் வந்து நடிப்புல புது முகம் முதல் படங்கிறதுனால தெரியுது, பட் நல்லாவே நடிச்சிருக்காருன்னு தான் சொன்னேன். கதையின் நாயகி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் டீச்சருங்க. ஒயின் ஷாப் முன்னாடி ஸ்டூடெண்ட்டுகளை கொண்டு போய் இந்த மாதிரி அதாவது குடிக்காதே குடிக்காதேங்கலாம் சொல்லிடுது. ஆனா அப்பேற்பட்ட கதையின் நாயகியும் பார் தொழிலா வச்சுட்டு இருக்க கதாநாயகனை லவ் பண்றாங்க. அங்க வச்சாருங்க டைரக்டர் சிக்கலை. அதை இவ வந்து குடிக்காதே குடிக்காதே பாரை க்ளோஸ் பண்றவர் நாயகி, பாரை டெவலப் பண்றவர் கதாநாயகன். இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற பிரச்சனை தாங்க சாலா.
நம்ம ரெண்டு பிரச்சனைக்கு ஒரே எதிரி சாலா குணா தான். இவனுக்கு ரெண்டு பேரையும் அடிச்சு விட்டான்னு வச்சுங்களேன், இருக்கிற மொத்த.
சாலா ஸ்கிரீன் பிளே பிரமாதமா பண்ணியிருக்காரு இயக்குனர். படத்துல எந்த விதமான தொய்வும் இல்லாம அருமையா போயிட்டு இருக்குது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வில்லன் வில்லன்னா கொடூரமா இப்படித்தான் இருக்குனுங்கிற க அந்த தப்பான நடத்துற ஒரு ஃபேக்டரிக்குள்ள மூணு பசங்க நுழைஞ்சிட்டாங்கன்னு அந்த பசங்களை அடிச்சு கொள்ற விதம் இருக்கு. ஐயோ, அலே அந்த குண்டு பையனா நடிச்சிருக்க காமெடி பையன் ரொம்ப அருமையாவே நடிச்சிருக்காரு. அந்த பையனுக்கு எதிர்காலம் அருமையாவே இருக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அந்த ஒயின் ஷாப் நடக்கிறது, அப்படியா மூடட்டுமா, ஏன் மூடுறாங்க, இந்த மாதிரிலாம் நகைச்சுவைக்கு இந்த படத்துல பஞ்சமே இல்லைங்க. சாலா விறுவிறுப்பான கதை,
அந்த பார்வதி பாரை ஏலத்துல எடுக்கிறது நீங்க பார்க்கணுன்றதுக்காக தான் உங்களை உயிரோட விட்டு வச்சுக்கிறேன்.
நல்ல ஒரு ஓட்டம் இருக்குது படம். ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்னு தான் நினைக்கிறேன். பட் சாலாவை தொடர்ந்து பாருங்க. இந்த படங்கள் நம்ம இந்த மாதிரி சிறு படங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் படங்கள் தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். கதையின் நாயகன் சிறப்பாகவே பண்ணியிருக்கான். நாயகி ஆட்டும் வில்லனா இருக்கட்டும், எண்டில் அதாவது அந்த அருள்தாஸ் படுற கஷ்டம், சாவுனா என்ன, அதுக்கப்புறம் அந்த டைரக்டர் உண்மையாவே சாராயத்தை குடிச்சிட்டு, அதாவது சரக்கு அடிச்சுட்டு ஒரு லாரி டிரைவர் ஓட்டி அவன் நடத்துற விபத்து தாங்க எண்ட் ஆஃப் கதை. அதை நீங்க தேட்டர்ல போய் பார்த்தீங்கன்னா தான் அந்த ஒரு மெய் சிலிர்க்க வைக்கும். டைரக்டர் மணிப்பாலுக்கு இந்த நேரத்துல ஒரு சல்யூட் சொல்லணும்.
மேலும் மேலும் கோளாறு குத்திங்கோ உங்க சாவு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நாளா சிலியா இருக்கும்.
அதாவது குடியை பத்தி எத்தனையோ படங்கள் வந்திருந்தாலும் இவர் சொல்லும் விதம், அதாவது மதுங்கிற அரக்கனை ஒழிக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்றாங்களோ அதைத்தான் இதுல இந்த மதுராந்தகம் பிரச்சனை, கள்ளச்சாராயம் நல்லச்சாராயம் எல்லாம் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு படம் வருது. அந்த அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாலா குடிக்கு எதிரான படம். ஆனா அரசாங்கத்துக்கு எதிரான படம் அல்ல, குடிக்கு எதிரான படமா இருக்கிறது. தயவுசெய்து எல்லாரும் போய் தேட்டர்ல பாருங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ரிவ்யூக்களை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களால் நான், உங்களுக்காக நான். வணக்கம்.
இன்னைக்கு தண்ணிக்காக வெளிமாநிலங்கள்ல கையேந்திக்கிட்டு இருக்கிற நாம நாளைக்கு ஆம்பளைங்களுக்காக கையேந்த வேண்டிய நாள் ரொம்ப தூரத்துல இல்ல.